அழைப்பிற்கு பதில் கொடுப்பான். பாவங்களை செய்யக்கூடிய நிலையில் ஒருவன் அல்லாஹுவை அழைத்தால் அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். துஆ அங்கீகரிக்கப்படவில்லையா, நீங்கள் கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லையா, முதலில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன பாவத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன் இந்த துஆ அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதற்கு, என் கஷ்டத்தை அல்லாஹ் நீக்காமல் இருப்பதற்கு எதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எந்த துஆவும் ஈமானோடு முஃமினான நிலையில் கேட்கப்பட்டால் அல்லாஹ் நிராகரிப்பதில்லை. எல்லா துஆக்களையும் எமக்கு நலவாக இருந்தால் அல்லாஹ் அங்கீகரித்தே தீருவான். அல்லாஹ் அதை மறுக்க மாட்டான். ஒரு அழகான ஒரு வரலாற்றை காலை அழைப்பிற்கு பதில் கொடுப்பான். பாவங்களை செய்யக்கூடிய நிலையில் ஒருவன் அல்லாஹுவை அழைத்தால் அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். துஆ அங்கீகரிக்கப்படவில்லையா, நீங்கள் கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லையா, முதலில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன பாவத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன் இந்த துஆ அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதற்கு, என் கஷ்டத்தை அல்லாஹ் நீக்காமல் இருப்பதற்கு எதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எந்த துஆவும் ஈமானோடு முஃமினான நிலையில் கேட்கப்பட்டால் அல்லாஹ் நிராகரிப்பதில்லை. எல்லா துஆக்களையும் எமக்கு நலவாக இருந்தால் அல்லாஹ் அங்கீகரித்தே தீருவான். அல்லாஹ் அதை மறுக்க மாட்டான். ஒரு அழகான ஒரு வரலாற்றை காலை